என்ன செலவு செய்யறப்ப உங்களுக்கு பதறும்? இவங்க ஒரு செலவு செய்வாங்க, அவங்களுக்கு அது இயல்பா இருக்கும், நமக்கு பக்குன்னு இருக்கும்.
ஒரு விஷயம் பண்றேன் எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற, நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடு.
எத்தனை பேரை கிளம்பிருக்கு இப்படி?
எனக்கு புரியல, ஏன் ஏதாவது பண்ணாதான் சாக்லேட்டு?
எப்படி சார் சொல்றது? நமக்கு அப்படிதான் சார் கிடைச்சது ஒரு சாக்லேட். நான்
அப்படிலாம் இல்லையே.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறா நீ? ஐயா.
மாமா சும்மா கடை கூட்டிட்டு போய் முட்டாய் வாங்கி கொடுப்பாரு.
எனக்கு அப்படிதான் சார்.
இதெல்லாம் ஒரு லக்ஸுரின்னு பேசுறாங்க, எனக்கு அது புரியவே இல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கேட்ட உடனே எதுக்கு வாங்கி கொடுக்கணும்?
கேட்டோன்னே நீ எதுவும் வாங்கி கொடுக்காத.
இப்போ அவன் கேக்குறான்னா உடனே போய் வாங்கி கொடுக்குற பதிலா இந்த டாய்ஸ் எல்லாம் இறைச்சி போட்டுக்கலாம், எடுத்து போய் அப்பா போய் வாங்கி தரேன்.
நான் ஏதாவது பண்ணா இது தருவேன், நீ நல்ல மார்க் எடுத்தா உனக்கு சைக்கிள் வாங்கி தருவேன்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
உங்களுக்கு அவனால தர முடியாதுன்னா அப்ப நீங்க அவனுக்கு செய்ய மாட்டீங்களா?
எனக்கு அது ஒரு பயம் சார்.
பயப்படாத, பயப்படாதடா.
இப்ப நீங்க சாக்லேட் கூடாது, பிள்ளை வந்து இனிப்பு சாப்பிட்டு பழகக்கூடாதுன்னா நீங்க கட் அண்ட் ரைட்டா ஸ்டாப் பண்ணிருப்பீங்க. இப்ப சாக்லேட் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு சிக்கல் இல்ல.
கரெக்ட் சார். ரிப்பீட்டடா அவங்க வாங்கிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு அமௌண்ட்டா வருது, அது எனக்கு சுத்தமா.